வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். மந்தையின் துருக்கமே, சீயோன் குமாரத்தியின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும், ராஜரீகம் எருசலேம் குமாரத்தினிடத்தில் வரும். வேதம் சொல்லுகிறபடி இந்த வசனத்தினுடைய மைய பகுதியை பார்ப்போம். முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு உணர்த்துகிறார். முந்தின ஆளுகை, முந்தின ஆளுகை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய காரியங்களிலே, நம்முடைய செயல்பாடுகளிலே நாம் இப்பொழுது எப்படி இருக்கிறோம் என்று அல்ல, முந்தின நாட்களில் நாம் எவ்வளவாய் எப்படியாய் வாழ்ந்தோம் இருந்தோம் என்பதை நாம் சில வேளைகளிலே நினைத்து நினைத்து நாம் பகிர்ந்து கொண்ட காரியங்கள் கூட உண்டு. நான் அப்படி இருந்தேன், என்னுடைய செல்வாக்குகள் இப்படி, என்னுடைய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாத நன்மைகள் இப்படி என்றெல்லாம் சொல்லி நாம் நினைத்த காரியங்கள் உண்டு. வேதம் சொல்கிறது, இதே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, உன் நியாயாதிபதிகளை முன்னிருந்தது போலவும் உன் ஆலோசனைக்காரரை ஆதியில் இருந்தது போலவும் திரும்ப கட்டளையிடுவேன். பின்பு நீ நீதிபுரம் என்றும் சத்திய நகரம் என்றும் பெயர் பெறுவாய். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இழந்து போனவைகள் அல்லது நம்முடைய வாழ்க்கையின் முந்தின சீர், அவைகள் எல்லாவற்றையும் தேவன் நமக்கு திரும்ப தருவேன் என்று இந்த வசனத்தின் அடிப்படையிலே நமக்கு சொல்லுகிறார். முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும். ஒருவேளை நம்முடைய தேசத்திலே இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் கிறிஸ்தவத்திற்கு விரோதமாய், சிறுபான்மையினருக்கு விரோதமாய், அல்லது தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிற கொடுமைகள், இவைகள் எல்லாம் மாறி தேசத்தை ஆளுகின்ற தலைவர்கள் முதற்கொண்டு தேவ திட்டமாய் தேவ பிரியமாய் நடக்கிற ஒரு நபரை தேவன் கொண்டு வருவார். வேதம் சொல்கிறது, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் திரும்பும். இது தேசத்திற்கும் பொருந்தும், நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்தும். இதிலே தேவனுடைய வார்த்தையானது அது ஒரு நாளும் பொய்யுரையாது. இப்பொழுது நாம் ஒடுக்கப்பட்டு, நெருக்கப்பட்டு, கலங்கப்பட்டு, கவலைப்பட்டு, கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவன் இவைகள் எல்லாவற்றையும் மாற்றி முந்தின ஆளுகை, எப்படி சாலமோன் தேசத்தை ஆண்ட பொழுது சமாதானம் தேசத்திலே சமாதானமாய் காணப்பட்டது போல நம்முடைய தேசத்திலும் அல்லது நம்முடைய குடும்பங்களிலும் சமாதானம் என்கிற ஒரு நதி கடந்து வரும். நம்முடைய வாழ்வு சமாதானமாய் இருக்கும், நம்முடைய குடும்பம் சமாதானமாய் இருக்கும், நம்முடைய சபைகள் சமாதானமாய் இருக்கும், நம்முடைய ஜனங்கள் சமாதானமாய் வாழ்வார்கள். இதை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். நானூறு ஆண்டுகள் இருண்ட காலம், அதாவது தேவனோடு தொடர்பு இல்லாதிருந்த ஜனங்கள் தேவன் இவைகளை மாற்றி அவரே இறங்கி வந்தது போல தேவன் நம்முடைய தேசத்திற்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக மறுபடியும் அவருடைய அதிகாரத்துவத்தை, அவருடைய வல்லமையை அவருடைய ஜனங்களுக்கு அவர் கொடுக்கிறார். அதைத்தான் இந்த மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே பார்க்கிறோம். முந்தின ஆளுகை உன்னிடத்தில் திரும்பும். ஆம், நாம் அப்படியாக தேவனுடைய ஆளுகையை, தேவனுடைய அபிஷேகத்தை, தேவனுடைய நன்மைகளை பெற்ற ஜனங்களாய் இப்பொழுது நாம் காணப்பட போகிறோம். கர்த்தருக்கு நாம் யாவரும் நன்றி சொல்வோம். நிச்சயமாக நாம் ஆளுகை செய்கிறவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.